Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் இருபத்தைந்தாதி இருபத்தைந்தாம் தேதிக்குள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். பிறகு இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுத்தி அனுபவம் என்ற நிகழ்வுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம் அல்லது துரோகம் கூட செய்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கூட கொடுத்திருக்கலாம். ஆகவே நீ எந்த ஒரு சூழலில் தள்ளப்பட்டாலும் அமைதியாக, பொறுமையாக, நம்பிக்கையோடு, தைரியத்தோடு இரு. நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து துடைத்து எடுக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். இப்போது நீ உன் பாதையில் வெற்றியை மட்டுமே நுழைக்கச் சென்று விட்டாய். நேர்முகம்தான் இனி உனக்கு, ஏர்முகம்தான் உனக்கு என் செல்லமே. தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாக அமைக்கப் போகிறேன். உன் மனதை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் மனதளவில் உள்ள பாதிப்புத்தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. என் செல்லப்பிள்ளையே, உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு சாயப்பா என்று கண்ணீருடன் என்னை என்னிடம் பதி என்னிடம் கேட்கிறது எனக்கு நன்றாக புரிகிறது. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் போராடு. அதை விட்டு அதை விட்டுவிட்டு பயந்து ஓடி ஒழியக்கூடாது. வாழ்க்கையில் ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவுகளே இல்லை. இவற்றை எல்லாவற்றையும் நீ தாண்டித்தான் வர வேண்டும். தாண்டி வந்தால்தான் உனக்கான பல அற்புதங்களை, நீ தேடிச் சென்ற அற்புதங்கள் அனைத்தும் உன் கையில் கிடைக்கும் என் செல்லமே. அப்போதுதான், அன்றுதான் நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். சாயப்பா, நீங்கள் இருக்கும் பட்சத்தில் எனக்கு எந்த ஒரு தீங்கும் நடக்காது என்று அந்த நேரத்தில் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து மகிழ்ச்சியோடு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். பிறகு உனக்கு உனது வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். கவலைப்படாமல் பொறுமையோடு இரு என் செல்லமே. உனது வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடாது. நீ அதில் இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. அந்த எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் உனக்கான இலக்கை அடைய மூலகாரணமாகிறது.
ஆகவே காலக்கெடுவே இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடுவை நிர்ணயம் செய்து அதற்குள் எல்லாவற்றையும் முடிக்க வேண்டும் என்று உனக்கான வேலைகளை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இந்த சாயப்பா துணையோடு உனக்கான நிச்சயம் வெற்றி கிடைக்கும். செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று நீ செய்வதை தெளிவுடன் செய்வது சிறந்ததல்லவா? அதே நேரத்தில் நீ தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான மனப்பக்குவமும் தான் உனக்கான வெற்றிக்கான வழி. புரிகிறதா? அந்த இடத்தில் மனதை அமைதியாக்கி உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவுமே நிரந்தரமில்லை. கஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாம் ஒரு நாள் திரும்பவும் வந்த வழியே சென்று விடத்தான் செய்யும். ஆகவே எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை உன் மனதில் ஆழமாக கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உன் சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்வது என்று உன் மனம் நினைக்கும் அளவில்லாத எண்ணத்தை இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். என் செல்ல குழந்தை, நீ நிறைய நல்லது செய்ய துடிக்கிறாய், நினைக்கிறாய், நல்ல வழியில் செல்கிறாய். ஆனால் உனக்கு ஆகாதவர்கள், எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள், முக்கியமாக உன்னை அழ வைப்பவர்கள் தடை கற்களாக உள்ளார்கள். கவலைப்படாதே, கலங்காதே. அவர்களின் ஆட்டத்தை எல்லாம் எப்படி அடக்க வேண்டும் என்று இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியான நல்ல வாழ்க்கையை வாழ இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன் என்றும். ஆகவே எந்த ஒரு நேரத்திலும் தன்னம்பிக்கையை இழக்காமல் தன்னம்பிக்கையோடு செயல்படு. நம்பிக்கை மிக்க சிலருடைய செயல்பாடே இந்த உலகில் சரித்திரமாக இருக்கிறது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? எதை நினைத்தும் எதற்கும் பயப்படாதே என்றும் உன் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன். இந்த உலகில் பலவீனமானவர்கள் யாரையும் மன்னிக்க மாட்டார்கள். மன்னிக்கும் தன்மை என்பது மன வலிமை உள்ளவர்களின் குணம். நீ எப்போதும் எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்கிறாய், இல்லையேல் அதிலிருந்து ஒரு நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்கிறாய் என நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் வரும் தடைகளை தவிர்த்து உன் வழிப்பாதையில் பூ பூக்களால் நிரப்பப் போகிறேன்.
உனக்கான வெற்றி எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அதை உன் கைகளில் சேர்க்க இந்த சாயப்பாவால் மட்டும்தான் முடியும். சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். உனக்கான நல்லதொரு மாற்றங்கள் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ நினைத்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த சாயப்பா உனக்காக அமைத்து தருவேன். உன் கர்ம வினைகள் எல்லாம் முடியும் காலம் வந்துவிட்டது. தன்னம்பிக்கையோடு, பயமின்றி, மன்னிக்கும் குணத்தோடு, தைரியத்தோடும் சீரும் சிறப்புமாக நல்லதொரு வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கான நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கின்றன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். இது சின்ன சின்ன சறுக்கல் என்பதை நீ உணர்ந்து கொள். மிக நீண்ட நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. அவைகள் எல்லாம் அதில் கவலைகளையும் துக்கங்களையும் சோதனைகளையும் நிரப்பிக்கொள்ளாதே. சந்தோஷம் என்னும் பெருங்கடலில் நீச்சலடிக்க தயாராக இரு. இன்று முதல் உனது கவலைகள், துக்கங்கள், விரக்திகளை ஒதுக்கி வை. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்பம் என்பது மழை நீர் போல அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க கற்றுக்கொள். ஆகவே புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நிச்சயம் வாழ்க்கை அழகாக மாறும். ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்தும் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டும் தான் இருக்கிறேன். உனக்கான மாற்றங்கள் நடக்கப் போகிறது. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது இந்த சாயப்பா உனக்கு உனக்கு கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கட்டும் என்றுதான் ஆசைப்படுவேன். கர்ம வினைகள்தான் இதை கிடைக்க தாமதப்படுத்தியது. இது எல்லாம் முடிந்து உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.